வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் பிரபஞ்ச குடும்பம். நாம் ஒவ்வொரு நாளும் ஆன்ம உலகின் விதிகள், அதாவது the laws of the spirit world அப்படின்ற இந்த புத்தகத்தினுடைய சாராம்சங்கள், செய்திகள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டே வந்துட்டுருக்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் அவங்க சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, 27/4/81 இது எழுதப்பட்ட ஒரு செய்தியாக, பேய்ங்கிற ஒன்றே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களை சபலத்தை உண்டாக்குன்ற அப்படிங்கிற அந்த பேய் ஒன்று இருப்பதாக கூறுறாங்க. அப்படி வந்து நாங்கள் ஒன்று சொல்கிறோம் என்னென்னா, நம்மளுடைய பிரபஞ்சத்தில் இந்த பேய் அப்படிங்கிற ஒன்றே கிடையாது. இந்த ஆவி உலகத்தில் இருக்கக்கூடிய கீழ்நிலைகளில் இருக்கக்கூடிய தீயோரின் வடிவத்தில் தான் பல பேய்கள் வந்து இருக்கின்றன. இப்போ உங்கள் பூமியில் பார்த்தீங்க அப்படின்னா அது மாதிரி இருக்கிறாங்க. அதாவது என்னென்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய பூமியை வந்து நரகமாக்கி வச்சுருக்கதே அவங்க தான். அதாவது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பூமியில் வந்து நல்ல ஆன்மாக்கள், மோசமான ஆன்மாக்கள், தீய ஆன்மாக்கள் இந்த மாதிரி இருக்கிறீங்க. நீங்கள் எல்லோரும் ஒன்றா வாழ்கிறீங்க. ஆனால் ஆவி உலகத்தில் நாங்கள் அப்படி யாருமே அது மாதிரி இருக்கிறதில்ல. நாங்கள் வந்து நல்ல ஆன்மாக்கள் எல்லாம் ஒன்றாக இணைஞ்சு வாழ்ந்துட்டுருக்குறோம். அதுமாரி மோசமான ஆன்மாக்கள்லாம் ஒன்றாக இணைந்து அவங்க தனியாக வாழ்ந்துட்டுருக்குறாங்க. தீய ஆன்மாக்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து அவங்க தனியாக வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அப்போ ஆவி உலகத்தில் வந்து ஒரு தீய ஆன்மா உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க யாரும் எங்களை வந்து தொந்தரவு பண்ணுறது இல்லை. அங்கே அவங்க அவங்களுக்குள்ளேயே அந்த சச்சரவுகள் நடந்துகிட்டே இருக்கும் ஒழிய நல்ல ஆன்மாக்களை வந்து யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. நாங்கள் எல்லாருமே ஒன்றாக அன்பாக ஒரே இணக்கமான முறையில் வாழ்ந்துட்டுருப்போம். ஒருவேளை இந்த மோசமான ஆன்மாக்கள் யாராவது திருந்தணும் அப்படின்னு சொல்லி எங்களிடம் உதவி கேட்டாங்கன்னா, இந்த உயர்ந்த ஆன்மாக்கள் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஓடோடி போய் அவங்களுக்கு அந்த உதவியை செய்வோம். அது மனதார அவங்க கேட்கணும். அப்படி கேட்டால் மட்டும்தான் அவங்களுக்கு அது நடக்கும். அப்போ இந்த மோசமான ஆன்மாக்கள்லாம் ஒன்றிணைந்து அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஒன்றோட ஒன்று வாழ்ந்து அப்படியே அவங்களே முட்டாளாக்கிக்கிட்டு அப்படியே திட்டிட்டு அப்படி வாழ்ந்துட்டுருப்பாங்க. அதுமாரி பார்த்திங்கன்னா இந்த அடி தளம் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிறது தீய ஆன்மாக்கள். இந்த மோசமான ஆன்மாக்கள் பார்த்திங்கன்னா சில நேரங்களில் யாராவது அவங்க வந்து நல்லா ஆகணும், நான் தப்பு செய்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சு நல்லா ஆகணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா நாங்கள் அவங்களுக்கு உதவி பண்ண போவோம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இன்னும் மோசமான ஆன்மாக்கள் அவங்கள அது மாதிரி விடுறதில்லை. இருந்தாலும் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த மாதிரி நினச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறதுக்கு போய் அவங்கள மேன்மைப்படுத்துவோம். அதே நேரத்தில் இந்த ஆவி உலகத்தோட அடி தளத்தில் இருக்கு இல்லையா, அது தீய ஆன்மாக்கள். அந்த தீய ஆன்மாக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஆன்மீக ரீதியாக உயர்த்துறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. ஏன்னா அவங்களால அது முடிகிறதே இல்லை. ஏன்னா அங்கே ஏற்கனவே இருக்கிற அந்த தீய ஆன்மாக்கள் மேலும் மேலும் அவங்கள வந்து தீயது செய்ய வச்சு கட்டாயப்படுத்தி அந்த ஒரு வட்டத்துக்குள்ளேயே தான் வச்சுருக்காங்களே ஒழிய அவங்களால வந்து நல்ல இதை நோக்கி சிந்திக்கவோ அது பண்ணவோ அனுமதிக்கிறது இல்லை. அதனால் அது ரொம்ப சாத்தியம் இல்லாததாகவே இருக்கும் அங்கே இருக்கிறவங்களால நல்ல நிலை அடைகிறது அப்படிங்கிறது. அதனால் அந்த ஆன்மாக்களை அவங்களே தடுத்துட்ருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதனால் அதாவது அந்த தீய ஆன்மாக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை போகிற, அதாவது அவங்கள போலவே அவங்கள வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அதனால் அவங்க முன்னேறது கஷ்டமாக இருக்குது இங்கே. இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட உலகத்தில் தீயவர்களாக யார் வந்து உங்களை ஆக்க முயற்சிக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையான பேய்கள். பேயின்னு இங்கே யாருமே கிடையாது. உண்மையிலேயே உங்கள் கூட இருந்துட்டு உங்களை தீயவங்களாக ஆக்கிறதுக்கும் இல்லை தீய வழிகளில் உங்களை பயன்படுத்திக்கிறதுக்கும் எந்த ஆன்மாக்கள்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்க தான் உண்மையான பேய்கள் அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். ஸோ அந்த ஆன்மாக்கள் அதுமாரி உங்களை வந்து உங்களுடைய செயல்பாடுகள்லேருந்து ஊக்கம் இழக்க வைக்கக்கூடிய நபர்கள் யாரோ அவங்க தான் உண்மையான பேய்கள் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா வேறு எதை பற்றியும் நமக்கு ஒரு பயமோ கவலையோ தேவையில்லை. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா வல்லமையும் படைத்தது இறைவன். இந்த பிரபஞ்சத்துக்கே அதிபதியாக இருக்கிறவர் அவர் தான். அவருக்கு வந்து நம்மளை பற்றியும் இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆன்மாக்களை பற்றியும் அவருக்கு தெரியும். எல்லா ஆன்மாக்களையும் சீர்தூக்கி பார்த்து சரியான நியாயத்தை வழங்கக்கூடியவர் அந்த கடவுள் மட்டும்தான். நாம் இங்கே சொல்கிறோம், நீங்களாம் என்ன சொல்லுவீங்க ஒவ்வொருத்தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சரியாக இருக்கேன், நான் சரியாக இருக்கேன் அப்படின்னு நம்மளே சொல்லிக்குவோம் இல்லையா? ஆனால் அதில் எது சரியான செயல்கள், எது கரெக்டாக இருந்துச்சு, எது சரியில்லை அப்படிங்கிறதெல்லாம் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய தன்மை யார்கிட்ட இருக்குது அப்படின்னா கடவுள்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் அவர் வந்து நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தீய உணர்வுகளை விலக்கி நல்ல உணர்வுகளோடு நல்ல ஆன்மாவை வந்து உங்களுடைய ஆன்மாவை தூய்மையாக்கி மகிழ்ச்சியாக நம்ம வாழணும் அப்படிங்கிற ஒரு உண்மையான பிரார்த்தனை உங்களால் கடவுள்கிட்ட எப்பயுமே வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடவுளுடைய உதவி எப்பயுமே கிடைக்குங்க. அதனால் அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய வழிபாடை வச்சுக்கோங்க. கடவுளை நாம் உண்மையிலேயே அடையணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது நம்ம எதை விதைக்கிறோமோ, இது அடுத்த நாள் எழுதியிருக்காங்க 28ஆம் தேதி, நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அதை தான் அறுவடை பண்ணுறீங்க அப்படின்ற விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறத பூமியில் இருக்கிற நீங்கள் யாருமே நம்புறதில்ல. நாங்களும் கூட அங்கே இருந்தப்போ தெரியாது. ஆனால் இப்போ நாங்கள் இறந்து வந்ததுக்கு பிறகு தான் ஐயோ இப்படி ஒரு இது இருக்கே அப்படிங்கிறது நம்மளால் உணர முடியுது. இப்போ நாங்கள் அதை உங்கள்கிட்ட சொல்கிறோம், அதை நாங்கள் சொல்லணும் அப்படின்றதுனாலையும் இந்த மக்கள் எல்லாருக்கும் இது கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் இதை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதேமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே அமைதியாக இருக்கிறதுனா ஒரு நிம்மதியான தூக்கத்தோடு இருக்கிறது அமைதின்னு நினச்சிட்ருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது. சுறுசுறுப்பாக இருக்கணும். நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆவி உலகத்தில் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருப்போம். எந்த ஒரு வெயிட்டு எடை உள்ள உடம்பு எங்களுக்கு கிடையாது. நாங்கள் வந்து ஆன்மாக்களாக இருக்கிறதுனால எல்லா இடத்துக்கும் போவோம், நினச்ச இடத்துக்கு போவோம், நினச்ச இடத்துக்கு வருவோம், சுதந்திரமாக இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு வீடு அது இது ஏதோ ஏதோ காப்பாற்றணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நினச்ச நேரத்தில் எங்களால் பிரார்த்தனை பண்ண முடியும். அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, மற்றவங்க என்ன நினைக்கிறாங்களா எங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி பார்த்தா உங்களை விட நாங்கள் தான் ரொம்ப சுதந்திரமாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் நாங்கள் இருந்துகிட்ருக்குறோம். ஆனால் நீங்கள் அது மாதிரி சுதந்திரமாக இருக்கிறது இல்லை. அதை விட உங்களுக்கு தான் அதிகமான விஷயங்கள், உங்களை விட அதிகமான விஷயங்கள் எங்களுக்கு தெரிஞ்சிருக்குது.
அதே நேரத்தில் நாங்கள் வந்து ரொம்ப கச்சிதமானவங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. யார் ரொம்ப தூய்மையானவங்களாக இருக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் கடவுள் அடைய முடியும். நாங்களும் இந்த 7 தளத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நாங்களும் எங்களை தூய்மைப்படுத்தி எங்களுடைய ஆன்மாக்களை தூய்மையாக்குறதுக்கு தான் நாங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த ஆவி உலகம் ஆன்ம உலகத்துக்கு வந்து நீங்கள் உங்களை சரி பண்ணுறதுங்கிறத விட புவி வாழ்வில் உங்களை சரி பண்ணிக்கிறது தான் சரியான நியதியாக இருக்கும். ஏன் அப்படின்னா, நீங்கள் இப்போயே சரியான உண்மையை உணர்ந்து அந்த பூமியில் வந்து உங்களுடைய வாழ்க்கையை நல்லா அமைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய முன்னேற்றம் வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். ஆனால் ஆன்ம உலகத்தில் இங்கே அவங்களுடைய முன்னேற்றம் வந்து ரொம்ப ரொம்ப மெல்லமாக நடக்கும். அதே நேரத்தில் நீங்கள் எந்த ஆன்மாவாக இருக்கிறீங்களோ அந்த தளத்தை பெறுவீங்க. நல்ல ஆன்மாவாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை இங்கே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதே நேரத்தில் அங்கே தீய ஆன்மாவாக துன்பங்களை செஞ்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை இங்கே ரொம்ப மோசமாக இருக்கும். அப்போ ரொம்ப உங்களுடைய முன்னேற்றமும் கடுமையாக ரொம்ப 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 மெல்லமாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமானது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய கடவுளுடைய விதிகளின்படி என்னென்னா, எதை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுவடை பண்ணுவோம். அது எதில் பதிவாகுது அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய ஆழ்மனசில் தான் பதிவாகும். அது நமக்கே தெரியாது. நம்மளுடைய ஆழ்மனசு தான் நமக்கு அதற்கான விளைவையும் கொடுத்துட்டே இருக்கும். நம்ம சில நேரங்களில் கஷ்டப்படுறோம் அப்படின்னா அது காரணம் நீங்கள் செஞ்ச தவறுகளுடைய பதிவுகள்னால, அந்த தவறுகள்னால அந்த பதிவுகளுக்கு ஏற்ற விளைவுகளை நீங்களே அனுபவிச்சுட்ருக்கிறீங்க. அப்போ அதை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போ சரியான தீர்ப்பை யார் கொடுத்துட்ருக்கா அப்படின்னா உங்களுக்கு நீங்களே கொடுத்துட்ருக்கீங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு நாமளே கொடுத்துக்கிறோம். நம்மளுடைய தீய ஆன்மாக்கள் தான், நம்மளுடைய ஆழ்மனம் தான் அதுக்கு வந்து ஒரு நியதி வழங்கக்கூடிய மனமாக இருக்குது. அதனால் உங்களுடைய ஆழ்மனதை நமக்கே நியாயத்தை வழங்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து நீங்கள் ஒரு நல்ல ஆன்மாக்களாக நல்லதை விதைக்கணும், நல்லதே செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையும், நல்லது அப்படிங்கிறது எதைங்க செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் சரி, இப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கிறீங்க, அந்த குடும்பத்தில் இப்போ மாமனார் மாமியார் இருக்காங்க அப்படின்னா அந்த மாமியார் மேலே உங்களுக்கு ஒரு கோபம் இருக்குது அப்படின்னா அந்த வருத்தத்தோடு நீங்கள் அவங்ககிட்ட மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே அவங்கள்ட்ட ஏதாவது ஒன்று பழகுறீங்க பேசுகிறீங்கன்னா அந்த வருத்தம் உங்களுக்கான தண்டனையாக மாறும். புரியுதுங்களா? அப்போது உண்மையான அன்பை காட்டுங்க எல்லா உயிர்கள்ட்ட. ஒருவேளை அவங்க தப்பாக இருந்தாலும், அவங்க தப்பாக இருந்தாங்கன்னா அதற்கான தண்டனை அவங்க பெறுவாங்க. ஆனால் நீங்கள் உங்களுடைய ஆன்மாவை பொறுத்த மட்டும் நீங்கள் அன்பான ஆன்மாவாக, சரியான ஒரு ஆன்மாவாக இருந்து உங்களை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. இல்லை யாருக்காவது ஒரு உதவி செய்கிறீங்க அப்படின்னா அந்த உதவி செய்கிறதுல உங்கள்கிட்ட ஒரு உள்நோக்கத்தோடு செய்கிறீங்க, உண்மையாக அவருக்கு இறக்கப்பட்டு நீங்கள் செய்யலை அப்படின்னா அதற்கான பலன் நம்ம தான் அனுபவிப்போம். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதை வச்சு தான் நீங்கள் நல்லது செய்கிறீங்களா இல்லை அது நல்லதை சிந்திக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய ஆன்மாக்களை தூய ஆன்மாக்களாகவும் நல்ல ஆன்மாக்களாகவும் நாம் இங்கே வச்சுக்கிறது நம்மளோட கைகளில் இருக்குங்க அப்படின்னு அவங்களுடைய கருத்துக்கள் சொல்கிறதுலேருந்து நம்மளால் உணர முடியுது. நன்றி.